அவரை எட்டாம் நான் சுற்றுப்பயணம் போறேன் எதுக்கு முப்பத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டை அல்ல ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் மாபெரும் பேரணியை மக்கள் எழுச்சி பேரணியை நாம் நடத்த இருக்கிறோம் எப்படி சிஐஏ சட்டம் வந்தபோது போது தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோமோ அதை போல மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி எப்போ மே முப்பத்தி ஒன்று திருச்சிராப்பள்ளியில அதுக்கான ஏற்பாடுகள் இப்பயே செய்யணும் எல்லோரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும் இப்ப டைலரை பார்த்து அளவு கொடுத்துருங்க நல்லா புல் ஹேண்ட் யாரும் ஆஃப் ஹேண்ட் போட்டு வரக்கூடாது புல் ஹேண்ட் போட்டு வரணும் முடிஞ்சா செவப்பு டை கட்டிட்டு வந்துருங்க டை கட்டுறவங்க டை கட்டுங்க வாய்ப்பு இருக்கிறவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போடுவாங்க வாய்ப்புள்ளவங்க உள்ளவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போட்டுவாங்க ஒரு பத்தாயிரம் பேர் கோட் சூட்டோடு நடக்கட்டும் பேரணியில் ப்ளூ பேண்ட் ப்ளூ